தொண்டை நாடு சான்றோருடைத்து சென்னை திண்டிவனம் நெடுஞ்சாலையில் அச்சிறுப்பாக்கம் என்ற பழம்பெரும் தேவார பாடல் பெற்ற தலம். அந்த அற்புதமான தலத்திலிருந்து சுமார் ஐந்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் பெரும் பேர் கண்டிகை என்ற அழகான முருகத்தலத்தை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்ற வாக்கிற்கிணங்க இந்த குன்றின் மேல் முருகப்பெருமான் பல காலம் ஆட்சி புரிகின்றார். சஞ்சீவி மலை, சஞ்சீவி தீர்த்தம் என்று எல்லாமே மருத்துவ குணம் நிறைந்த அற்புதமான இயற்கை சூழ்ந்த இடத்தில் முருகப்பெருமான் நமக்கு அருள் பாலிக்கின்றார். இந்த ஆலயம் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கும் பழமையானது என்று மக்கள் போற்றுகின்றார்கள். பழம்பெரும் காலத்தில் பேரை நகர் என்று போற்றப்பட்ட இந்த தலத்தில் முப்பதிற்கும் மேலான ஆலயங்கள் இருந்தனவாம். இன்றும் மலையடிவாரத்தில் எல்லையம்மன் என்ற கிராம தேவதையும் தான் தோன்றீஸ்வரர் என்ற சிவாலயமும் உண்டு. இங்கே முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணியராக நமக்கு அருள் செய்கின்றார். படியேறி இந்த ஆலயத்திற்கு வந்தால் முதலில் ஆழ்ந்து அகன்ற நுண்ணிய வேலாயுதத்தின் தரிசனம் நமக்கு கிட்டுகின்றது. வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர் மார்பும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை என்று ஞான சக்தியாக விளங்கும் எம்பெருமான் முருகன் திருக்கையை அலங்கரிக்கும் இந்த வேலின் தரிசனம் நமக்கு கிடைக்கின்றது. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை என்று இந்த ஆலயத்து முருகனை வழிபாடு செய்தால் நமக்கு இருக்கும் எதிரிகளின் தொல்லை நீங்கிவிடும். இங்கே தமிழ்க்கடவுள் முருகப்பெருமானின் ஆறுமுகம் கொண்டு பன்னிரு கரங்கள் தாங்கிய சுதை சிற்பம் நம்மை வரவேற்கின்றது. ஆலயத்திற்குள் பிரவேசிக்கையில் முழுமுதற் கடவுள் விநாயகப் பெருமானையும் கொடி மரத்தையும் தரிசிக்கும் பேறு நமக்கு கிட்டுகின்றது.
தை பூசத்தன்றும் மாசி மகத்தன்றும் இந்த ஆலயத்தில் ஆண்டிற்கு இரண்டு முறை தெப்ப உற்சவத்தில் முருகப்பெருமான் எழுந்தருளுகின்றார். தும்பிக்கையான் மீது நம்பிக்கை வைத்து வள்ளி பிராட்டியைப் போல விநாயகரை நாம் குருவாக ஏற்றால் இந்த குருவின் அருள் நமக்கு திருவின் அருளாம் முருகனின் அருளை கூட்டுவிக்கும். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் என்று இங்கே விநாயகரை வணங்கி நாம் திருக்கோயிலை வலம் வர இருக்கின்றோம். முன்காலத்தில் சோழர்கள் இங்கே போர்க்காலத்தில் பயிற்சி செய்யும் இடமாக இந்த இடத்தை வைத்துள்ளார்கள். அதனால் இதற்கு கண்டிகை என்ற பெயரும் உண்டு. இந்த ஆலயத்தில் ஒன்றிற்கு இரண்டாக விநாயகப் பெருமான் எழுந்தருளி நமக்கான வெற்றிகளை அளிக்கின்றார். முருகப்பெருமானின் விமான தரிசனம். இங்கே இந்த தமிழ்க் கடவுளின் பல கோலங்களையும் கண்டு ரசிக்கலாம். திரு பரங்குன்றம், திரு சீரலைவாய், திரு ஆவினன்குடி, திரு ஏரகம், குன்றுதோராடல், பழமுதிர்ச்சோலை என்று அறுபடை முருகப்பெருமானின் அருளையும் ஒருங்கே இங்கே சத்ரு சம்ஹார மூர்த்தியாக சிவசுப்பிரமணியர் இந்த பேரை நகரில் நமக்கு அருள் செய்கின்றார். சிக்கலில் வேல்வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் என்பது அனைவரும் அறிந்ததே. சிக்கலில் வேல்வாங்கிய சிங்காரவேலன் இந்த நடுப்பழனி தலத்திற்கு அருகே இருக்கும் பெரும்பேர் கண்டிகை என்ற இந்த இடத்திற்கு வந்து வேல் பூஜை செய்தாராம். இதோ இங்கே முருக அருளாளர்களாக போற்றப்படும் அகத்திய பெருமான், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள் என்ற மகான்களை தரிசிக்கும் பேறு நமக்கு கிட்டியது. இந்த அற்புத முருகப்பெருமானை வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகளும் பதினெட்டு புலவர்களும் வணங்கி பாமாலை பாடியுள்ளார்கள். சூர சம்ஹாரம் நிறைவடைந்த பிறகு முருகப்பெருமான் நவ வீரர்களோடு இந்த தலம் வந்தடைந்து வேலுக்கு பூஜை செய்ததாகவும் சான்றோர்கள் உரைக்கிறார்கள்.
துன்பம் போ நெஞ்சில் போ செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிடர் தீரவமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனார் கையில் வேலாலனை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா வெண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக நேசக்குறமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக ஈரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனார் சடுதியில் வருக. ரகண பவ சரரரரரர ரிகண பவ சரி ரி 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 விண பவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண ரகண பவ சரரரரரர ரிகண பவ சரி ரி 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 விண பவ சரவண வீரா நமோ நம.
இப்போ நம்ம இருக்கிறது பேரை நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரும்பேர் கண்டிகை. இந்த ஸ்தலமானது கிட்டத்தட்ட அகஸ்தியருக்கு திருமண கோலத்தை காட்சி கொடுத்த ஸ்தலம். சுவாமி இங்கேருந்து போருக்கு புறப்பட்டதாக ஒரு ஐதீகம் இருக்குது. சுவாமி இங்கே தெற்க பார்க்க சன்னதி. முருகப்பெருமான் எங்கேயுமே தெற்கு நோக்கி காட்சி அளிக்க மாட்டார். இந்த பெரும்பேர் கண்டிகையில் மட்டும் முருகப்பெருமான் தெற்கு நோக்கி இருப்பார். சம்ஹார கோலமாக இருந்தார். அதன் பிற்பாடு போர் முடிஞ்சு இந்த ஸ்தலத்தில் காட்சி அளித்த திருத்தலம் இது. அகத்தியர் வந்து வடதிசையிலேருந்து தென் திசைக்கு பயணப்படும் பொழுது முருகப்பெருமானை இங்கே வந்து பூஜை செஞ்சிருக்கார். அகத்தியர் பூஜை செய்யும் பொழுது சுவாமி சம்ஹார கோலத்தில் இருக்கவும் அகத்தியருக்காக தன்னுடைய கோலத்தை மாற்றி கல்யாண கோலத்தை காட்சி கொடுத்த இடம். வள்ளி தேவசனோட சேர்ந்து ஆறு முகத்தோட கல்யாண கோலத்தை காட்சி கொடுத்தார் அகத்தியருக்கு. அதனால தான் ஊர் பேர் வந்து பெரும்பேறு அப்படின்னு ஆனது. அகத்தியருக்கு பெரிய பேரை கொடுத்ததுனால ஊர் பேர் பெரும்பேறு அப்படின்னு ஆனது. பெரும்பேறு பெற்றேனே பெரும்பேற்று முருகே அப்படின்னு அகத்தியர் பதிகம் இருக்குது. நான் பூமியை சமதளம் பண்ணது எனக்கு பெரிய பேர் கிடையாது. நான் கேட்ட உடனே இந்த திருமண கோலத்தை நீங்கள் எனக்கு காட்சி கொடுத்தா எனக்கு பெரிய பேரு. பேருனா புகழ், பழந்தமிழில் பேருன்றது புகழ்னு அர்த்தம். பெரிய புகழை கொடுத்ததுனால ஊர் பேர் பெரும்பேறு. கண்டிகைன்றது சோழர் காலத்தில் முதலாம் குலோத்துங்க சோழன் இந்த ஸ்தலத்துக்கு திருப்பணி பண்ணியிருக்காரு. அவர் காலகட்டத்தில் இந்த ஊரை வந்து கடிகையாக பயன்படுத்திட்டு இருந்தார். பழந்தமிழில் கடிகை அப்படிங்கிறது போருக்கு பயிர் செய்கிற இடத்த கை கடிகைன்னு சொல்லுவாங்க. குதிரைகள் யானைகளை வச்சு பயிர் செய்கிற இடத்த கடிகைன்னு குறிப்பிடுவாங்க. கண்டிகைன்னு கல்வெட்டுகளில் வரும். அதனால் சோழர் காலத்துலேருந்து பெரும்பேறு கண்டிகை சேர்ந்து இந்த ஊர் பேர் பெரும்பேர் கண்டிகைன்னு ஆ ஆனது. அதுக்கப்புறம் பிரம்மா வழிபட்ட ஸ்தலம் இங்கே. பிரம்மதேவர் வழிபட்டதுனால முருகப்பெருமானுக்கு அன்னப்பட்சி தான் வாகனம். இந்த ஸ்தலத்தில் எல்லா இடத்துலையும் மயில் வாகனம் இருக்கும், இங்கே அன்னப்பறவை தான் வாகனம் முருகப்பெருமானுக்கு. அகத்தியர், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள் இவங்கெல்லாம் வழிபட்ட ஸ்தலம். வண்ணச்சிரப தண்டபாணி சுவாமிகள், பதினா பதினெட்டு புலவர்கள்னு இருந்தாங்க. அந்த பதினெட்டு புலவர்கள் பாடல் பெற்ற ஸ்தலம் இந்த முருகப்பெருமான் கோவில். இங்கே வேல் பூஜை விசேஷம். முருகப்பெருமானுக்கு தனியாக வேல் சன்னதி தனியாக இருக்கக்கூடிய ஸ்தலம் இது. அதே மாதிரி போர் முடிஞ்சு வேலுக்கு வந்து இருபத்தேழு நாமாவளி சொல்லி நவ வீரர்களோடு சேர்ந்து பூஜை செஞ்சதாக ஐதீகம். அதனால் இந்த ஸ்தலத்தில் கல்யாண பாக்கியம், குழந்தை பாக்கியம் உடனே ஈடேறும். அதே மாதிரி வேல் பூஜை செஞ்சதுனால சத்ருக்களை அழிக்கக்கூடிய ஸ்தலம். முருகப்பெருமானுக்கு பேரே வந்து சத்ரு சம்ஹார சுப்பிரமணியர் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அதனால் இந்த ஸ்தலத்தில் சத்ரு சம்ஹார பூஜை ரொம்ப விசேஷம். திருச்செந்தூரில் சுவாமி சத்ரு சம்ஹார மூர்த்தியாக இருக்கார். இந்த ஸ்தலத்தில் சத்ரு சம்ஹார யந்திரமாக இருக்கார், யந்திர ரூபமாக இருக்கார். அது விசேஷமான ஸ்தலம் இந்த ஸ்தலத்தில்.
சத்ரு சம்ஹார யந்திர சன்னதியில் குடியிருக்கும் ஆறுமுகக் கடவுளை நாம் கண்குளிரக் காணுகின்றோம். வள்ளி தெய்வயானையோடு முருகப்பெருமான் வீற்றிருக்கும் அலங்கார கோலம். சத்ரு சம்ஹார மூர்த்தியாக திருச்செந்தூர் செந்திலாண்டவன் திகழ்கின்றார். இங்கே பேரே நகரிலோ முருகப்பெருமான் சத்ரு சம்ஹார யந்திரமூர்த்தியாக திகழ்கின்றார். இங்கே வந்து இந்த சத்ரு சம்ஹார யாகங்கள் நிகழ்த்தினால் எதிரிகள் தொல்லை இருக்காது, மரண பயமும் நமக்கு என்றுமே வராது. இப்படி கல்யாண கோலத்தில் இருக்கும் முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமைதோறும் ஏலக்காய் மாலை சாற்றி திருமணவரம், குழந்தை பாக்கியம், பதவி உயர்வு என்று பலவற்றிற்கும் இங்கே பக்தர்கள் இந்த வள்ளலை நாடி வருகின்றார்கள். வடக்கே பரமேஸ்வரன் பார்வதிக்கு திருமணம். தெய்வங்களும் தேவர்களும் ரிஷிகளும் அங்கே கூடினார்கள். அதனால் வடக்கு பகுதி தாழ்ந்து தெற்கு பகுதி உயர்ந்ததாம். உடனே பரமேஸ்வரன் அங்கு இருந்த குருமுனியாம் அகத்தியரை அழைத்து தெற்கே சென்று அந்த நிலப்பகுதியை சரிசமமாக மாற்றும்படி உரைத்தார். அகத்தியருக்கோ கல்யாண நிகழ்வினை காணாது செல்ல வருத்தம். அதனால் சிவபெருமான் தமிழகத்தில் இருக்கும் பல தலங்களிலும் பல முறையும் அந்த திருமண காட்சியை காட்டி அருளுவேன் என்று வரத்தினை அளித்தார். வரம் பெற்ற அகத்தியர் இங்கே பொதிகை நோக்கி வந்து இந்த பூமியை சரிசமமாக்கினார். பல தலங்களிலும் திருமணப் பேற்றினை கண்டு தரிசித்தார். அப்படி அவர் திருமணக் கோலம் கண்டு தரிசித்த தலங்களுள் ஒன்று இந்த அழகான தலம். இங்கே சிவபெருமான் திருமணக் கோலத்தோடு முருகப்பெருமானின் அழகு காட்சியும் அகத்தியருக்கு கிடைத்ததாம். இங்கே அன்னவடிவில் பிரம்மதேவன் முருகனுக்கு தினமும் பூஜை செய்கின்றார். அம்பிகையும் வேல் வடிவத்தில் முருகப்பெருமானோடு துணை நிற்கின்றாள். பேரை நகர் வாழ வந்த பெருமாளே என்று சந்தக்கவியாம் அருணகிரி இவரை புகழ்கின்றார். தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவகுஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.